காஞ்சிபுரம் பல்லவன் பொறியியல் கல்லூரி சார்பில் நடைபெற்ற நம்பிக்கை நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவியர்கள் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான தன்னம்பிக்கை குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அடுத்த வெள்ளைகேட் பகுதியில் உள்ள பல்லவன் பொறியியல் கல்லூரி சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தேர்வில் எதிர்கொள்வது எப்படி என்ற நம்பிக்கை நிகழ்ச்சி காஞ்சிபுரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பல்லவன் பொறியியல் கல்லூரி தாளாளர் ஜெய பெருமாள் போஸ் தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் என். பி. மணிசேகரன் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியினை முதன்மை கல்வி அலுவலர் வெற்றிச்செல்வி தொடங்கி வைத்து பள்ளி மாணவ மாணவியர்கள் எவ்வாறு தேர்வில் தைரியமாக எதிர்கொள்வது என்பது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். சிறப்பு பேச்சாளர் கிருத்தன்யா கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு பொதுத் தேர்வு எழுதும் பள்ளி மாணவ மாணவியர்கள் பதற்றத்திலிருந்து விடுபட்டு தன்னம்பிக்கையுடன் தேர்வில் வெற்றி பெறும் வழிமுறைகள், விழிப்புணர்வுடன் தேர்வை அணுகுவது எவ்வாறு என்பது குறித்து மாணவர்களிடம் கலந்துரையாடி ஊக்கப்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட பிளஸ் டூ மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முடிவில் டாக்டர் சிவக்குமார் நன்றி கூறினார்.